வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். டிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பருப்பு கடையிறதுக்கு 100 கிராம் பருப்பு போட்டிருக்கோம் குக்கரில். அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு மஞ்சத்தூள் போட்டு இந்த மாதிரி வேக வச்சு இப்படி எடுத்துட்டோம். இந்த மாதிரி பருப்பு வெந்திருந்தால் நம்ம பருப்பு மத்து போட்டு கடையணும். இதோட கொல கொலன்னு இருந்துச்சுன்னா நம்ம கரண்டி வச்சு மசிச்சாலே போதுமானது. இப்போ பருப்பு வேக வச்சு எடுத்தாச்சு. அது தாளிக்கிறதுக்கு ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன், மல்லி அரை ஸ்பூன், சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணியிருக்கேன், பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க, தக்காளி 1, கருவேப்பிலை, மல்லித்தழை. கடையிறதுக்காக இதில் போட்டுடலாம் பருப்பு. அது கூட தக்காளியை போடலாம். போட்டு இந்த தக்காளி வேகிறதுக்காக அடுப்பில் வச்சு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சு தக்காளியை மட்டும் வேக வைக்கலாம். பருப்பு கூட சேர்த்து பருப்பில் தக்காளி போட்டு வேக வச்சுட்டோம். இப்போ தாளிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கோயம்புத்தூர் சைட்லாம் மல்லி ஜீரகம் போட்டு பருப்பு, கீரை, பச்சை பயிறு எல்லாம் தாளிப்பாங்க. அதுதான் நல்லா டேஸ்ட் மணமாக இருக்கும். மல்லியும் ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. அதில் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லித்தழை எல்லாம் போட்டாச்சு. பச்சை மிளகாய் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கலாம். இந்த மாதிரி நல்லா பச்சை மிளகாய் பாருங்கள், பச்சை மிளகாய் வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இதை நம்ம வேக வச்ச பருப்பு அதில் கொட்டி பருப்பை கடைஞ்சிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் வதக்கின பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் கொட்டியாச்சு. இப்போ பருப்பு மத்து போட்டு கடைஞ்சிடலாம். கரண்டியில் கூட இப்படி மசிக்கலாம். ஆனால் அந்த பச்சை மிளகாயோட காரம் வந்து இறங்காது. அதனால் பருப்பு மத்து போட்டே கடைஞ்சிடலாம். அதுக்கு முன்னாடி கடையிறதுக்கு முன்னாடி உப்பு, இப்போ பருப்பு கடைஞ்சாச்சு.
நல்லா மல்லி ஜீரகம்லாம் நல்லா மணக்கும். இந்த மாதிரி பருப்பு கடைஞ்சா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். எங்கள் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.